Group 2 மற்றும் Group 2A பணிகளுக்கான முதன்மை தேர்வின் புதிய பாடத்திட்டங்களை TNPSC வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் TNPSC மூலம் நிரப்பப்படுகின்றன. ஆண்டுதோறும் தேர்வு அட்டவணையை வெளியிடும் தேர்வாணையம் ஒரு சில மாற்றங்களையும் அவ்வப்போது செய்து வருகிறது. அந்த வகையில் Group 2, 2A தேர்வுக்கு தனித்தனியே முதன்மை தேர்வுகள் நடத்தப்படும் என கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து Group 2, 2A முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான மாற்றியமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தை தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களை www.tnpsc.gov.in என்ற இணையதள பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைப் பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வை மேற்கொள்ள கேரள அரசு முன்மொழிந்துள்ள கருத்துருவை பரிசீலனைக்கு மத்திய அரசு எடுத்துக்கொள்ளக்கூடாது என வலியுறுத்தி மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை மந்திரி பூபேந்தர் யாதவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில், முல்லைப் பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கான ஆய்வை மேற்கொள்ள கேரள அரசு விண்ணப்பித்துள்ள கருத்துருவை மத்திய அரசு பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டதற்கு தமிழ்நாடு அரசின் கடும் ஆட்சேபனையை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். முல்லைப் பெரியாறு அணைக்கு பதிலாக புதிய அணையை கட்டுவதற்கான கேரள அரசின் முன்மொழிவு உச்சநீதிமன்ற உத்தரவுகளுக்கு முற்றிலும் எதிரானது என குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள முந்தைய உத்தரவுகளை தொடர்புடைய துறைகள் கடைபிடிக்கவில்லை என்றால் நீதிமன்ற அவமதிப்பு மனுக்கள் உட்பட வலுவான சட்ட நடவடிக்கையை தமிழ்நாடு அரசின் சார்பில் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வரும் 28ஆம் தேதி நடைபெறும் சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு கூட்டத்திற்கான நிகழ்ச்சி நிரலில் இருந்து முல்லைப்பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கான சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை தயார் செய்வதற்கு அனுமதி அளிப்பது தொடர்பான விவாதப் பொருளை நீக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் 2000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சேலம் மேட்டூர் அணையிலிருந்து 2100 கன அடி தண்ணீர் காவிரியில் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் முக்கொம்பு மேலணையிலிருந்து கொள்ளிடம் ஆற்றில் 2000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. எனவே ஆற்றில் பொதுமக்கள் குளிக்கவோ ஆற்றின் வழியாக கரையை கடக்கவோ வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் எச்சரித்துள்ளது. மேலும் கொள்ளிடம் ஆற்றில் சலவை தொழிலாளர்கள் மற்றும் கரையோரம் வசிக்கும் மக்கள் தங்கள் கால்நடைகளை ஆற்றில் மேய்ச்சலுக்கு விட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஆற்றில் அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் உள்ளே துவைக்கவோ குளிக்கவோ யாரும் இறங்க வேண்டாம். பாதுகாப்பான இடத்துக்கு செல்லவும் பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். பொதுமக்களுக்கு செல்லவும் பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். பொதுமக்களுக்கு காவல்துறை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்ரீரங்கம் தாசில்தார் முக்கிய அறிவிப்பு. பொதுமக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ அனுமதி இல்லை. பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும் பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள்.